காவேரிநகர் கிராமியம் அரங்கில் எக்ஸ்னோரா நிறுவனத்தின் திடக்கழிவு மேலாண்மை குறித்து ஆன்மீக தன்னார்வலர்களுக்கு பயிற்சி. சென்னையை தலைமையிடமாக கொண்ட எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஐடிசியு மற்றும் இந்து சமய அறநிலையத்துறையுடன் இணைந்து madurai, trichy மற்றும் chennai ஆகிய இடங்களில் உள்ள கோவில்களில் பசுமை கோவில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டமானது கோவில்களில் கழிவாகும் பூக்கள், இலைகள் மற்றும் அருகம்புல் போன்ற மக்கும் பொருட்களை எளிய முறையில் எருவாக்கி அங்குள்ள தோட்டங்களுக்கு எருவாக பயன்படுத்திக் கொள்ளும் திட்டமாகும். தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், அடையார் ஆனந்த பத்மநாப சுவாமி கோவில் உட்பட இதுவரை நூற்றி எழுபத்தி ஆறு கோவில்களில் இத்திட்டம் செயல்பாட்டில் உள்ளது. மேலும் பிற மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்ட திட்டமிட்டு தற்போது karur மாவட்டத்தில் உள்ள சுமார் எழுநூறு கோவில்களில் பசுமை கோவில் திட்டம் கொண்டுவர குளித்தலை காவிரி நகர் கிராமியம் அரங்கில் தன்னார்வலர்களுக்கு ஆலோசனை மற்றும் பயிற்சி குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. எக்ஸ்னோரா நிறுவனத்தின் trichy மண்டல இணை ஒருங்கிணைப்பாளர் இளம்பூரணன், சிறப்பு பயிற்சியாளர் சுகுணன், ரெங்கா பிரசாத், குமார் ஆகியோர் கூட்டத்தில் கலந்து கொண்ட இருபத்தி ஐந்து நபர்களுக்கு பயிற்சி குறித்த ஆலோசனைகளை வழங்கினர். இதில் விருப்பமுடையவர்கள் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள திருக்கோவில்களில் பசுமை கோவில் திட்டம் கொண்டுவர தேவையான நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் அனைத்து இந்திய இந்து திருக்கோவில்களின் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தலைவர் அருள் வேலஞ்சி, கௌரவ தலைவர் கிராமியம் நாராயணன், நிர்வாகிகள் ராமகிருஷ்ணன், கருணாநிதி, ஆனந்த், வினோத், சுந்தர், ரவி, பிச்சைமுத்து, சரவணன், வாட்போகி முரளிதரன் மற்றும் தன்னார்வலர்கள், கோவில் பூசாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சமா வந்து பழக பழக இது வந்து நம்ம சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்.